கருட பஞ்சமி. கசியப முனிவருக்கும் வினதைக்கும் மகனாக பிறந்தவர் கருடன். பறவைகளின் அரசனான கருடனுக்கு பட்சிராஜன் என்றும் பேருண்டு. வினதையின் மகன் என்பதால் வைனதேயன் என்றும் அழைப்பர். இவரின் அவதார நாளான கருட பஞ்சமி இந்த ஆண்டு ஜூலை 29 கொண்டாடப்படுகிறது. அன்று பெருமாள் கோயிலில் நெய் தீபம் ஏற்றினால் எதிரி தொல்லை மறையும். மணமான பெண்கள் கருடாழ்வாருக்கு துளசி மாலை சாத்தினால் சுமங்கலி பாக்கியம் உண்டாகும். விஷ பூச்சிகளிடமிருந்து காத்துக்கொள்ள விவசாயிகள் இவரை வழிபடுகின்றனர். விஷ்ணு ரதம். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவுக்கு தொண்டு செய்பவர்களில் முதன்மையானவர் கருடன். விஷ்ணுவுக்கு வாகனமாக இருப்பதால் விஷ்ணு ரதம் எனப்படுகிறார். பெருமாள் கோயிலில் கருவறை எதிரில் இருக்கும் இவரை தரிசித்து அனுமதி பெற்ற பின்னரே கருவறைக்கு செல்ல வேண்டும். வானில் வட்டமிடும் கருடனை காண்பது நல்ல சகுனத்தின் அறிகுறி. பழுப்பு நிறமும் கழுத்தில் வெண்மையும் கொண்ட கருடனை காண்பவர்கள் பெருமாளே பவனி வருவதாக கருதி கிருஷ்ணா கோவிந்தா என சொல்லி வழிபடுவர். வியாழனன்று கொழுக்கட்டை. ஸ்ரீரங்கம் ரங்கநாத சந்நிதியின் எதிரில் கருடாழ்வார் 25 அடி உயரத்தில் விஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். 8 நாகங்களை ஆபரணமாக அணிந்துள்ள இவர் சிறகுகளை விரித்து கிளம்ப தயாரான நிலையில் இருக்கிறார். இவருக்கு 30 மீட்டர் நீளத்தில் வேட்டி அணிவிக்கின்றனர். அபிஷேகம் கிடையாது. வியாழந்தோறும் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்கின்றனர். சுக்ரீவனும் அங்கதனும் துவாரபாலகர்களாக இவருக்கு காவல் புரிகின்றனர். இங்கு மார்கழி திருவாதிரை அன்று திருநட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. கனவு பயமா? கனவால் தூக்கம் தடைப்படும். சிலருக்கு தீய கனவுகளால் நிம்மதி கெடும். இதற்கு தீர்வு பெற கருடனை வழிபடுவதும் தினமும் கருட மந்திரம் ஜபிப்பதும் நல்லது. விஷ்ணுவின் வாகனமாக திகழும் கருடனே, குங்குமம் போல சிவப்பாக இருப்பவரே, தும்பைப்பூ சந்திரன் போல வெள்ளை நிற கழுத்தை உடையவரே, என்னை எப்பொழுதும் காத்தருள வேண்டுகிறேன். கவலை தீரணுமா? கருட மந்திர ஸ்லோகத்தை தினமும் 108 முறை சொல்லுங்கள். முடியாதவர்கள் காலை மாலை இரவில் 11 முறையாவது சொல்ல வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் சொன்னால் எதிரி பயம் தீரும். எதிர்மறை எண்ணம், பயம், நோய் விலகும். ஆக்க சக்தி அதிகரிக்கும். புத்தி தெளிவாகும். முகம் பிரகாசிக்கும். நல்லவர் அறிமுகம் உதவியும் கிடைக்கும். மொத்தத்தில் கருடாழ்வார் கவசமாக இருந்து உங்களை காப்பார். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்ராய விஷ்ணு பக்த பிரியாய அமிர்த கலச கஸ்தாய வகி பராக்கிரமாய பட்சிராஜாய சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப்ப விநாசனாய சுவாகா. இந்நாள் நன்னாள். கருடனை தரிசிக்கும் நாளெல்லாம் நல்ல நாளே. ஞாயிறு நோய் மனக்குழப்பம் பாவம் தீரும். திங்கள் குடும்ப மேன்மை மனமகிழ்ச்சி. செவ்வாய் தைரியம் பிரச்சனைக்கு தீர்வு. புதன் எதிரி தொல்லை நீங்கும் நல்லவர் உதவி. வியாழன் நீண்ட ஆயுள் உடல் நலம். வெள்ளி செவ்வாய் சுகபோகம். சனிக்கிழமை மகாவிஷ்ணுவின் அருள் சகல சௌபாக்கியம்.